Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இந்த நேரத்தில் என்ன ஒரு நறுமணம் கொத்து கொத்தா. என்னங்க நான் எதை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? எங்கள் வீட்டு நைட் குயின் தாங்க. தெருவில் வாக்கிங் போகும்போது என்ன ஒரு நறுமணம், தெருவே மணக்குதுங்க. இந்த செடி கார்டனில் இருக்கிறதுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. டார்ச்சு லைட்டு வச்சு தான் ஓரளவுக்கு எடுத்துருக்குறேன். இந்த செடியை வச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகுது. பெருசாக வளர்கிறதுனால நான் ரெண்டு டைம் உடச்சி விட்டுட்டேன். அப்பையும் கிடுகிடுன்னு வளர்ந்துடுது. பாரிஜாதம், பிரம்ம கமலம், நைட் குயின், கிருஷ்ண கமலம், இந்த தெய்வீக மலர்கள் எல்லாம் ஒரே மாதிரியான நறுமணம் தாங்க. இந்த மலர்களையெல்லாம் தேவலோக மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கு எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லை. நம்ம எப்படி உடச்சி விட்டாலும் ஈஸியாக வந்துடுதுங்க. மழை வர்ற டைமுங்களெல்லாம் மொட்டு வச்சு நல்லா பூத்துனே இருக்குது. வருஷத்துக்கு நிறைய டைம் பூக்குது. இந்த நைட் குயின் பூக்கள் எல்லாம் முல்லைப்பூ மாதிரி இருக்குது. நாம் இதை கட்டி தலைக்கு கூட வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு வாசம் இருக்கும். இன்றைக்கி பூத்த இந்த பூக்களை நான் ஒரு மூணு நாலு கொத்து உடச்சின்னு வந்து பூஜை அறையில் எங்கள் வீட்டு சாமிங்களுக்கு வச்சுருக்கிறேன். நம்ம பூஜை ரூமு திறக்கும்போது அவ்வளோ ஒரு நறுமணம் வருதுங்க. சிவனுக்கு, அப்பன் ஈசனுக்கு, தவளும் கிருஷ்ணருக்கெல்லாம் நான் இந்த பூவை வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.